வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி இப்போ காலையில் 7:50. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 4, 2026, தொடர் விடுமுறை. அது போக வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம். பொது தரிசனம், விரைவு தரிசனம், மூத்த குடிமகன் சிறப்பு எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம், சரியான கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களை தரிசனம் பண்ணணும்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ஓரளவு கூட்டம் இருக்கும் கோயிலில். இது போக மழை நிலவரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மழை சுத்தமாக கிடையாது திருச்செந்தூரில், நல்ல பனி. அப்போ இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளை திங்கக்கிழமை, நாளைக்கு ஓரளவுக்கு தான் கூட்டம் இருக்கும் கோயிலில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இது போக பன்னீர் அலோபதி பிரசாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோயிலுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கோயிலுக்கு வரீங்கன்னா நீங்கள் கோயிலே பன்னீர் அலோபதி பிரசாதம் வாங்கிருங்க. நீங்கள் வர முடியாதவங்க சொன்னீங்கன்னா நான் வாங்கி அனுப்பிச்சி விட்றேன். இது போக அதாவது இந்த மாதம், அந்த ஜனவரி மார்கழி மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வர்ற ஜனவரி 14/1/2026 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் மற்றும் விரத தரிசனம் பார்த்தீங்கன்னா கடைசியாக தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுற நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 7 மணி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு காலையில் 10 to 11 WhatsApp voice call available இருக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.